அன்றோதிய வாக்கதனை கல்லார் உலகத்தில் ஏதிலராய் மெய்ஞ்ஞானம் எல் இல்லறம் அல்லேல் துறவறம் இல் என்னும் சொல்லறம் வல்லவனும் சொல்லல்ல நல்லறவும் ஆனவன் நால்வேத மாதத்தவத்தவனும் நாரணனே ஆவதி ஆவதி தென்பாரார் ஆரை அறிவார் அனைத்துலகும் மட்டும் காத்தன் பெருமையே. காசெறிந்த கண்டத்தான் என் கண்ணான் காணான் அவன் வைத்த பண்டை தானத்தின்பதே பதி பயங்கர் காற்றாது பாய்திரை நீர்ப்பாழி மதித்தடைந்த வாளரவத் தன்னை மதித்தவத் தன்வள் ஆகத் தோன்றிய மாமேனி மாயவனை அல்லாதொன்றோ தொன்றேத்தாதென்னா நாகக் கொண்டு மானிடம் பாடேன் நலம் ஆகத் கொண்ட செஞ்சடையான் சென்று ஏற்றும் என்றும் பூக்கொண்டு வல்லவாறு ஏத்த மகிழாத வைகுந்த செல்வனார் சேவடிமேல் பாட்டு பாட்டும் முறையும் படுகதையும் பல்பொருளும் ஈட்டிய தீயும் இருவிசம்பும் கேட்ட மனுவும் ஸ்ருதி மறை நான்கும் மாயன் தன் மாயையால் பட்ட தற்பெண்ணை தானறியா நீளும் தடங்கடலை கட்கொண்டு தூர்த்த கடல் வண்ணன் ஏற்கொண்டு விவினையும் நீங்கா விளங்கா மனம் வைத்தான் எவ்வினையும் ஆயுமால் கண்டு கண்டு வணங்கினார்க்கு என்னாங்கொள் காமன் உடல் கொண்டு தவத்தார்க்குமை உணர்த்த வண்டலம்பும் தாரணங்கள் நீள் முடியான் தான் வேறே கேட்டிருந்து அங்கார் அலுவல் ஆணையால் ஆய்ந்து கொண்டு ஆதி பெருமானை அன்பினால் வாய்ந்த மனத்திறந்த வல்லார்கள் ஏய்ந்த தம்மை குந்தமாக விரும்புவரே தாமும் தன் வைகுந்தன் காண்பது வராய்ந்து வரைந்தடை மென் ஒரு மேல் ஒரு நாள் வெள்ளம் பறக்க கரந்துலகம் காத்தளித்த கண்ணன் பரந்துலகம் பாடின ஆடின கேட்டு படுநரகம் நீடின வாசற்கதவே கதவு மனம் என்றும் காணலாம் என்றும் குதையும் வினையாவி தீர்த்தேன் விதையாக நல்தமிழை வித்தி என் உள்ளத்தை நீ விளைத்தாய் கற்ற மொழி ஆகி கலந்து கலந்தான் என் உள்ளத்து காமவர்கள் தாதை நலம்தான் ஈதொப்பதென்றே அளந்தார்கள் இடமே இடத்தேதும் ஈசனும் நான்முகனும் என்றிட்டு விட்டே விட்டேத்த மாட்டாத வேந்து வேந்தராய் விண்ணராய் விண்ணாகி தன்னழியாய் மாந்தராய் மாதாய் மற்றெல்லாமாய் சார்ந்தவருக்கு தன்னாற்றான் நேமியான் மால்வண்ணன் தான் கொடுக்கும் பின்னால் தான் செய்யும் பிதிரும் மன்மதேரம் பிஞ்ஞகனும் தன்னோடு எதிர்வன் அவன் எனக்கு நேரான் அதிரும் கடல் கால மன்னனையே கண்ணனையே நாள தொழக்காதல் பூண்டென் தொழில் தொழில் எனக்கு தொல்லை மால் தன்னாமம் ஏத்த தொழுதினுக்கு மற்றதுவே போதும் கலிசினத்த வல்லாளன் வானரக்கோன் வாலி மதன அளந்த வில்லாளன் நெஞ்சத்துலன் உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்று உளங்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்துள் என் உள்ளத்துலன் கண்டாய் தன் ஒப்பான் தானாய் உளன்கான் தமியேற்கும் என் ஒப்பார் கீசன் இமை இமை பெருமாளை மண் போல் திருடா சமய காப்பா சமயங்கள் கண்டான் அவை காண்பான் கார்கண்டன் நான் முகனோடு கொண்டான் உலகோடு உயர் உயர் கொண்டுடல் ஒளிய ஓடும் போதோடி அயர்வென்ற தீர்ப்பான் வேறுபாடு செயல் தீரச் சிந்தித்து வாழ்வாரே வாழ்வார் சிறு சமய சமய பந்தனையார் வாழ்வேல் பழுது பழுதாகதொன்றறிந்தேன் பார்க்கடலான் பாதம் வழுவா வகை நினைந்து வைகள் தொழுவாரே கண்டிறைஞ்சி வாழ்வார் கலந்த வினை கெடுத்து விண் திறந்து வீட்டிற்பார் மிக்கு வீட்டிருந்து விண்ணாள வேண்டுவார் வேங்கடத்தான் வாழ்த்திருந்து வைத்தாரே பல்மலர்கள் மேல் திறந்து வாழ்வார் வருமதி பார்த்ததன் பின்னராய் பற்றவர்க்கே தாழ்வாய் இருப்பார் தமன் மற்ற ஆவர் ஆவருக்கும் தாமரை மேலாருக்கும் வாஸ்தார்க்கும் அவரவர்கள் தான் தாழ் தாமரையே மலர்கள் இட்டிறைஞ்சி மால்வண்ணன் தாள் தாமரை அடைவோம் என்று என்றும் மறந்தறியேன் என் நெஞ்சத்தே வைத்தேன் என்றும் திருந்தும் நெடுமாலை என்றும் திருவிருத்த மார்பன் கிரிதரனுக்காளாய் கருவிருந்த தான் நாள் முதலா காப்பு காப்பு மறந்தறியேன் கண்ணனை என்றிருப்பான் ஆப்பங்குழியவும் பல்புயிருக்கும் ஆக்கை கொடுத்தளித்த கோனே குரப்பரனே உன்னை துணியை விட துணியார் மெய்த்தெளிந்தார் தாம்.